பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை அருகே வாலிபர் வெட்டி கொலை செய்யப்பட்ட நிலையில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு சடலத்துடன் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் காவல் நிலையத்திற்கு பூட்டு போடப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். பெரம்பலூர் மாவட்டம் வேப்பந்தட்டை வட்டம் கைக்களத்தூர் கிராமம் காந்தி நகரைச் சேர்ந்தவர் மணிகண்டன். மோகன் செல்வி தம்பதியினரின் மகனான இவர் நெல் அறுவடை செய்யும் இயந்திரத்தில் ஓட்டுநராக வேலை பார்த்து வந்தார். இவருக்கு மீனா என்கிற மனைவியும் நஸ்வின், நஸ்விதா என்ற 2 குழந்தைகளும் உள்ளனர். இந்நிலையில் மற்றொரு நெல் அறுவடை செய்யும் இயந்திரத்தில் ஓட்டுநராக வேலை பார்த்து வரும் கைக்களத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த பெரியசாமி மஞ்சுளா தம்பதியரின் மகன் தேவேந்திரன் என்பவருக்கும் மணிகண்டனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு இருவருக்கும் இடையே மோதல் இருந்து வந்தது. இது தொடர்பாக மணிகண்டன் கைக்களத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் ஏட்டு ஸ்ரீதர் என்பவர் இரு தரப்பினரையும் கைக்களத்தூர் காந்திநகர் பகுதியில் உள்ள அருண் என்பவரின் வயலில் நேரில் சந்திக்க வைத்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக தேவேந்திரனை இன்று காலை அழைத்துச் சென்றதாக சொல்லப்படுகிறது. அப்போது அங்கு வந்த தேவேந்திரன் ஏற்கனவே காத்திருந்த மணிகண்டனை பார்த்ததும் ஆத்திரமடைந்து தனது இருசக்கர வாகனத்தை உடனடியாக நிறுத்திவிட்டு கீழே இறங்கி ஓடிச் சென்று மறைத்து வைத்திருந்த அரிவாளால் மணிகண்டனை சரமாரியாக வெட்டியதாக கூறப்படுகிறது. இந்த திடீர் தாக்குதல் சம்பவத்தால் நிலை குலைந்த மணிகண்டன் இரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்து துடிதுடித்து உயிரிழந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த திடீர் கொலை சம்பவத்தால் சமாதான பேச்சுவார்த்தைக்காக காத்திருந்தவர்களும் ஏட்டு ஸ்ரீதரும் ஊர்காவல் படையைச் சேர்ந்த பிரபு என்பவரும் அதிர்ச்சி அடைந்து தேவேந்திரனை மடக்கி பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதனிடையே மணிகண்டன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து தகவல் அறிந்த அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் மணிகண்டனின் சடலத்தை காவல் நிலையம் அருகே கொண்டு வந்து கிடத்தி கொலை செய்யப்பட்ட அவரது உயிரிழப்பிற்கு நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொலைகாரன் தேவேந்திரனையும் கொலைக்கு உடந்தையாக செயல்பட்டதாக கூறப்படும் ஏட்டு ஸ்ரீதரையும் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என காவல் நிலையத்தை ஒரு தரப்பினர் முற்றுகையிட்டுள்ளனர். இதனால் அங்கு ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் காவல் நிலையத்தின் மீது தாக்குதல் சம்பவம் எதுவும் நிகழ்ந்துவிடக்கூடாது என காவல் நிலையத்திற்கு பூட்டு போட்டு பூட்டப்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஷ் பசேரா சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள பொதுமக்களிடம் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார். உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததுடன் கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட தேவேந்திரனிடம் விசாரணை நடத்தினார். சம்பவ இடத்திற்கு அழைத்துச் சென்ற ஏட்டு ஸ்ரீதர் மற்றும் ஊர்காவல் படை வீரர் பிரபுவிடமும் விசாரணை மேற்கொண்டார்.
சாலை மறியல் போராட்டம் காரணமாக பெரம்பலூர் சின்னசேலம் சாலையில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. காவல் நிலையத்தில் சமாதான பேச்சு நடத்தாமல் வேறிடத்திற்கு அழைத்துச் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியதே இந்த கொலைக்கு காரணம் என உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பட்டியலினத்தவர் வெட்டி கொலை செய்யப்பட்ட இந்த சம்பவத்தால் கைகளத்தூர் கிராமத்தில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது.